தமிழகத்தின் ஜவுளித்துறைக்கு வலு சேர்க்க இந்திய தொழில் கூட்டமைப்பு, தைவான் ஜவுளி கூட்டமைப்பு ஆலோசனை. தைவான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கும் மின்சார சேமிப்பு, கார்பன் குறைப்பு, பொருள் மறுசுழற்சி மற்றும் பிளாஸ்டிக் குறைப்பு போன்ற உலகளாவிய இலக்குகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம். இரு நாடுகளும் தன்னார்வ மேலாண்மை நடைமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் பொது நோக்கங்களை பகிர்ந்து கொள்கின்றன. இப்பகுதிகளில் கூட்டு முயற்சிகள் புதுமையான தீர்வுகள் மற்றும் நுட்பங்களை உருவாக்க முடியும் என்று தமிழக அரசின் கைத்தறி, கைவினை மற்றும் நெசவுத்துறை முதன்மை செயலாளர் திரு தர்மேந்திர பிரதாப் யாதவ் ஐஏஎஸ் கோவையில் நடைபெற்ற இந்தியா தைவான் ஜவுளித்துறை குழும கூட்டத்தில் தெரிவித்தார். சிஐஐ தமிழ்நாடு டெக்டெக்ஸ் குழுவின் கன்வீனர் திரு ஜி ஆர் கோபிகுமார் கூறுகையில், கடந்த ஆண்டு பிசினஸ் பியாண்ட் பவுண்டரிஸ் முன்னெடுப்பின் கீழ் சிஐஐ தமிழ்நாடு நெசவுத்துறை குழு தமிழ்நாட்டின் பதினைந்து உறுப்பினர் கொண்ட ஒரு குழுவை தைவானில் நெசவுத்துறை மண்டலத்தை புரிந்து கொள்ள அங்கு சென்றது. குழுவினர் தொழில்துறை தலைவர்களுடன் கலந்துரையாடல், டிடாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காட்சியில் பங்கேற்பு மற்றும் நாற்பது தைவானிய தொழிலதிபர்களுடன் பி டு பி கூட்டத்தில் கலந்து கொண்டனர். எம்எம்எஃப், தொழில்நுட்ப நெசவுத்துறை மற்றும் தன்னார்வம் ஆகிய துறைகளில் தைவானின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள தைவானில் இந்தியாவின் பொது இயக்குநர்களுடன் சந்தித்தோம். இந்த முன்னெடுப்பின் தொடர்ச்சியாக தைவான் ஜவுளித்துறை கூட்டமைப்பின் பத்து உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஜவுளித்துறை குழு தற்போது தமிழ்நாட்டின் முக்கிய ஜவுளித்துறைகளை பார்வையிட்டு வருகின்றது. அவர்கள் தமிழ்நாடு அரசுடன் விவாதங்களை நடத்தி வருகின்றனர். பல வகையான வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். உலகளாவிய வழங்கல் சங்கிலிகளில் உத்தியோகபூர்வ கூட்டுறவு மற்றும் இந்திய உள்நாட்டு சந்தையை ஆராய்கின்றனர். இந்த கூட்டுறவு குறைந்த செலவுகளும் மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு வழங்கல்கள் மூலம் இரு மண்டலங்களும் பயன்தரும் நோக்கம் கொண்டுள்ளது என்று கூறினார்.
Kumar, convener, C I I Tamil Nadu textile பேனலுங்க. I have with me my colleague Doctor K Velkrishna, co convener, C I I Tamil Nadu textile panel. So இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு கூடி இன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோன்னா, மெயின் இன்னைக்கு ஹைலைட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா, இந்த டைவான் டெலிகேஷன் வந்து தமிழ்நாடு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரம் சிஐஐ டெக்ஸ்டைல் பேனல் நானும் டாக்டர் வேல்கிருஷ்ணா லாஸ்ட் அக்டோபரில் டாய்வானுக்கு ஒரு டுவெல் மெம்பர் டெலிகேஷன் இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து வேரியஸ் எக்ஸ்போஜர்ஸ் கொடுத்தோம். That is to with the government, with the trade bodies, with forty industrial B to B meetings with the Taiwan textile industries. And இது எல்லாமே த்ரூ தைவான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷனுங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமாக தான் பண்ணோம். தைவான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன் பார்த்தீங்கன்னா it's more than fifty years old. They're one of the largest organisations in டைவானுங்க. They have four thousand four hundred textile மெம்பர்ஸுங்க in from Taiwan, and they are one of the premier பாடிஸுங்க. So நம்ம ஊரில் ஒரு சைமாவோ ஒரு திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷனோ இல்லை கரூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் மாதிரி they are one of the largest members. So அவங்க கூட நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி நாங்கள் எங்கள் தமிழ்நாடு பற்றி we explain to them, நிறைய ப்ரெசன்டேஷன்ஸ் பண்ணோம். தமிழ்நாடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, இந்தியாவோட அவுட்லுக் என்ன டெக்ஸ்டைல்ஸ் பற்றி, டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் மேன்மேட் ஃபைபர்ஸோட அவுட்லுக் என்ன. Because last four five இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கோவிட் நிறைய பேச்சு இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ்ன்னு நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸில் வெரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்னு பார்த்தா தைவான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ்லேயும் speciality garments with sports wear and outdoor கார்மெண்ட்ஸில் ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக ரொம்ப அட்வான்ஸ்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. And speciality garments in sports wear and outdoor வேரில் they are market leaders. Such a small country with the population of hardly about uh, twenty-two million, yeah, very with a very small population, இந்த மாதிரி பண்ண பண்ணக்கூடிய பட்சத்தில் தமிழ்நாடு இவ்வளோ பெரிய டெக்ஸ்டைல் ஈகோசிஸ்டம் வச்சுட்டு இருக்கிற இடத்துல why can't we also repeat the same அப்படிங்கிறது தான் எங்கள் ரெண்டு பேர்த்தோட கொஸ்டின். ஸோ அதனால தான் அங்கே போனோம். ஸோ இந்த தடவை இந்த டென் மெம்பர் டெலிகேஷன் நாங்கள் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் they want to come and approach us. So அதனால் இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க to view the textile ecosystem of Tamil Nadu. Textile ecosystem Tamil Nadu ரெண்டு நாள் வந்து எல்லா ஃபேக்ட்ரிஸ் இங்கே சுற்றி காமிக்கிறோம். Garment factories, spinning industry, P S F polyester staple fibre manufacturing industry, recycling industry, garmenting industry, processing industry காமிச்சிட்டு last day, that is day after tomorrow, அங்கே சென்னையில் போய் கவர்மெண்ட் கூட ஃபைனலாக ஒரு மீட்டிங் வைக்கிறோம். அண்டு இந்த இவெண்ட்னால ஒரு two and half three days of அவங்க கூட interaction has been positive so far, and going ஃபார்வர்டும் நாங்கள் இது நல்லபடியாக முடியும் தான் எதிர்பார்க்குறோம். Thank you.